أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால், கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அன்பின் சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அலைவரிசை ஊடாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் ஊடக வலையில் உலக முஸ்லீம்கள் என்கிற தலைப்பில் உங்களோடு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் ஒரு ஊடக யுகமாக இருக்கிறது. இன்று ஊடகங்கள் தான் மனித மனங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. உலகில் பல்வேறுபட்ட அரசியல் மாற்றங்களையும் அதிரடி நிகழ்வுகளையும் இந்த ஊடகங்கள் மூலமாக பலரும் நிகழ்த்தி வருவதை நாம் பார்க்கிறோம். சாதாரண ஒரு சிறு குழந்தை தான் எதை சாப்பிட வேண்டும், என்ன ஆடையை அணிய வேண்டும் என்பதை கூட ஊடகங்களூடாக கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஊடகங்கள் ஆட்சி செய்கின்ற ஒரு யுகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை ஊடகங்கள் மூலமாக பல்வேறுபட்ட நன்மைகளும் பல்வேறுபட்ட தீமைகளும் சமூகத்தில் விளைந்து வருவதை நாம் பார்க்கிறோம். இதற்கொரு சிறந்த ஒரு உதாரணத்தை நாம் கூறலாம். அண்மை காலத்தில் ஏற்பட்ட சுனாமி விபத்தின் போது, இயற்கை அழிவின் போது அந்த நிகழ்ச்சிகள் ஊடகங்கள் வாயிலாக ஒளிபரப்பப்பட்டன. அந்த சுனாமியினுடைய கோரத்தன்மையை பார்த்த மக்கள் சுனாமியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கோடான கோடி ரூபாய்களை அன்பளிப்பாக உதவியாக அளித்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம்.
அவர்களுடைய மனதிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற தாக்கத்தை பெரிய அளவிலே ஏற்படுத்தியது இந்த ஊடகத்தினுடைய நன்மை என்று நாம் சொல்லலாம். இதே போன்று இன்று ஊடகங்கள் பெருமளவிலே மக்களுக்கு பாதிப்புகளை உருவாக்கி வருகின்றது. இன்று வளர்ந்து வருகின்ற சிறுவர்களுக்கு மத்தியிலே பல்வேறுபட்ட நோய்கள் உருவாவதற்கு ஊடகங்கள் காரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக சிறுவர்களும் பெண்களும் ஊடகங்களில் வரக்கூடிய விளம்பரங்களினால் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பல்வேறுபட்ட தகவல்கள் நமக்கு சொல்கிறது. இது இவ்வாறு இருக்க, இந்த ஊடகங்களினால் முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கிறது, இந்த ஊடகத்தை எப்படி ஊடகவாதிகள் இஸ்லாத்துக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள் என்பதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அன்பின் சகோதரர்களே, இந்த இஸ்லாம் மக்கா நகரிலே பிரச்சாரம் செய்யப்பட்ட ஆரம்ப கட்டத்திலிருந்தே இஸ்லாத்தின் எதிரிகளும் இஸ்லாத்தை ஏற்காதவர்களும் இஸ்லாத்தை ஏற்றது போன்று நடித்துக் கொண்டிருந்தவர்களும் இஸ்லாத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட சதிகளை செய்திருக்கிறார்கள். அந்த அத்தனை சதிகளையும் இன்று ஊடகங்கள் ஊடாக இஸ்லாத்தின் எதிரிகள் செய்து வருவதை நாம் பார்க்கிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா வமினன் நாசி மை யஸ்தரி லஹுவல் ஹதீதி லியுதில்ல அன் சபீலில்லா, வீணான செய்திகளை விலைக்கு வாங்கி அதன் மூலமாக மக்களை அல்லாவின் பாதையை விட்டும் தடுக்கக்கூடிய மக்கள் மனிதர்களில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். வீணான செய்திகள் ஊடாக மனித சமுதாயத்தை அல்லாவின் பாதையிலே செல்ல விடாமல், அல்லாவின் வழிமுறையில் வாழ விடாமல் தடுக்கக்கூடிய மக்கள் இருப்பதாக குர்ஆன் சொல்கிறது. அன்றைய அறியாமை காலத்திலே அடிமை பெண்களை விபச்சாரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இஸ்லாத்தின் எதிரிகள் அந்த பெண்களூடாக நடன நிகழ்ச்சிகளை செய்து, இசை நிகழ்ச்சிகளை செய்து இஸ்லாத்தின் பக்கம் கவர்ந்து செல்லக்கூடிய இளைஞர்களை தங்கள் பக்கம், அதாவது அசிங்கங்களின் பக்கம் ஈர்த்தெடுக்க முயற்சி செய்தார்கள். அதனை குறிக்கவே இந்த வசனம் அருளப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் வயத்தஹிதஹா ஹுசுவா, அல்லாவின் வழிமுறையை கேளிக்கையாகவும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. இன்றைய ஊடகங்கள் இதே பணியை செய்து வருவதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய வழிமுறையிலிருந்து முஸ்லிம் சமுதாயத்தை சீரழிக்கின்ற பணியையும் இஸ்லாத்தின் சட்டத்திட்டங்களையும் இஸ்லாத்தின் போதனைகளையும் ஒரு கேலியாக சித்தரிக்கக்கூடிய வேலையையும் இன்று பல்வேறுபட்ட ஊடகங்கள் செய்து வருகிறது. இதே போன்று அன்றைய அறியாமை கால காவிர்கள் முஸ்லிம்கள் ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை சிதைத்து அவர்களுக்கு மத்தியிலே ஒழுக்க வீனம் அதிகரிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். இதை குர்ஆனிலே அல்லாஹ் தாலா கூறுகின்ற போது, இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஸீ அல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு லஹும் அஸாபுன் அலீம் ஃபித் துன்யா வல் ஆஹிரா.
எவர்கள் நம்பிக்கை கொண்ட இந்த மக்களுக்கு மத்தியிலே மானக்கேடான செயல்கள் பரவ வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இன்மையிலும் மறுமையிலும் நோவினை தரும் வேதனை உண்டு என்று அல் குர்ஆனிலே கூறுகின்றான். இந்த வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில் ஒழுக்கவீனம் உருவாக வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தது என்பதை சொல்லி காட்டுகிறது. இதே பணியை இன்று ஊடகங்கள் செய்து வருகிறது. பல்வேறுபட்ட நாடுகளிலே மனித சமுதாயம் நினைத்து பார்க்க முடியாத ஒழுக்கவீனமான செயல்கள் அதிகரித்து வருகிறது. தன்னின சேர்க்கை, ஆபாசமான ஆடை அலங்காரம், ஆண் கட்டுப்பாடு இல்லாத ஆண் பெண் உறவு, இவ்வாறு பல்வேறுபட்ட ஒழுக்க சீரழிவுகளுக்கு ஐரோப்பிய நாடுகள் உள்ளாகி இருக்கின்றன. தாம் கெட்டுப்போனது போதாது என்று தன் சமுதாயத்தை திருத்த முடியாத அவர்கள் எங்களை போன்றே கீழைத்தேய சமுதாயமும் சீரழிந்து விட வேண்டும், அவர்களிடம் இருக்கக்கூடிய சமூக கட்டுப்பாடுகள் சிதைந்து விட வேண்டும், அவர்களிடமும் இந்த கற்பொழுக்கம் பேணக்கூடிய போக்கு இல்லாமல் போய்விட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு ஆபாச சினிமாக்களையும் ஆபாசமான செய்திகளையும் இந்த ஊடகங்களூடாக மக்கள் மத்தியிலே இறக்குமதி செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே பல்வேறுபட்ட யூத கிறிஸ்தவ அமைப்புகள் முஸ்லிம்களை யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ மாற்ற முடியாது என்பதிலே அவர்கள் ஒரு உறுதியான நிலையில் இருந்ததினால், அதை தெளிவாக அவர்கள் விளங்கிக் கொண்டதினால், முஸ்லிம்களை யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ மாற்றாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை முஸ்லிம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு மாற்றிவிட்டால் போதுமானது என்கிற அடிப்படையிலே செயல்பட்டார்கள். இதை அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கூறுகின்ற போது, வத்த கதீரும் மின் அஹ்லில் கிதாபி லவ் யருத்தூனக்கும் மின் பாதி ஈமானிக்கும் குஃபாரா. யூத கிறிஸ்தவ சமுதாயத்தைச் சேர்ந்த சிலர் நீங்கள் நம்பிக்கை கொண்டதன் பிறகு நிராகரிப்பாளர்களாக உங்களை மாற்றிவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஹசதம் மின் இந்தி அன்ஃபுசிஹிம், தங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பொறாமையின் காரணமாக இஸ்லாத்தின் வளர்ச்சியை பார்த்து, முஸ்லிம்களுடைய வளர்ச்சியை பார்த்து இவர்களை இந்த நல்ல நிலையில் இருக்கவிடக்கூடாது என்கிற பொறாமையின் காரணமாக உங்களை இஸ்லாத்தை விட்டும் திசை திருப்பிவிட அவர்கள் விரும்புகிறார்கள் என்கிற அடிப்படையில் அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த ஊடகங்கள் இதே வேலையை செய்து வருகின்றது. இஸ்லாம் என்பது நடைமுறை சாத்தியமற்றது, இஸ்லாம் என்பது பழமைவாதமாக சிந்தனை கொண்டது, இஸ்லாம் என்பது பயங்கரவாத போக்குடையது என்பன போன்ற தவறான சிந்தனைகளை முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே விதைத்து அவர்களை இஸ்லாத்தில் உறுதியற்றவர்களாக மாற்றுவதற்கான முயற்சியை இந்த ஊடகங்கள் செய்து வருகிறது. இதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த அனைத்து ஊடகங்களும் இன்று ஊடகத்தினுடைய அதாவது ரசனையாளர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய ரசனைகளை மாற்றி இருக்கின்றன. மனிதனத்தில் இயல்பிலேயே நன்மையை நேசிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கிறது, நல்லதை நேசிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆனால் இன்று ஊடகங்கள் மனிதனுடைய ரசனைகளை மாற்றி எல்லா எல்லாவற்றிலும் ஆபாசத்தையும் அசிங்கங்களையும் நுழைத்து இதுதான் மனித ரசனை என்பது போன்று காட்டி வருகின்றன. இன்று தவறான முறையிலே சினிமாக்களை எடுக்கக்கூடியவர்களிடத்தில் கேட்டால் மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்று காரணம் சொல்வார்கள். உண்மையிலே மக்கள் இதைத்தான் விரும்பினார்களா? மக்களை இதை விரும்பும்படி இந்த ஊடகங்கள் மாற்றிவிட்டதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மக்களுடைய ரசனைகளை சீர்கெடுத்து அதற்கு அந்த அதனூடாக மக்களை தவறான வழிக்கு அழைத்து செல்கிறார்கள். இவ்வாறு இந்த ஊடகங்கள் பல்வேறுபட்ட வழி முறையில் முஸ்லிம் சமுதாயத்தை இஸ்லாத்திலிருந்து தூரமாக்குகின்ற பணியை செய்து வருகின்றனர். இந்த ஊடகங்களை தவறாக பயன்படுத்துகின்ற விஷயத்தில் யூதர்களுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. ஊடகத்தினுடைய மிக பெரும் ஆற்றலை மிக தெளிவாக விளங்கிய சமூகமாகவும் யூதர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழிலே சுவிட்சர்லாந்திலே நடந்த ஒரு மாநாட்டிலே யூதர்களுக்கான ஒரு தனி நாட்டை அமைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்படுகின்ற போது ஊடகங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று முக்கியமான சில தீர்மானங்களை அவர்கள் எடுத்தார்கள். அதிலே அவர்கள் எடுத்த தீர்மானங்களிலே நமது நலன்களுக்கு பாடுபடும் உத்தியோகபூர்வ பத்திரிகைகளை நாம் உருவாக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். நடுத்தர கீழ்நிலை மக்களை கவரும் ஊடகங்களை நாம் உருவாக்க வேண்டும். அதாவது படித்தவர்களை மாத்திரமில்லாமல் பாமரர்களையும் கவரக்கூடிய ஊடகங்கள் எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவர்கள் சிந்தித்தார்கள். அடுத்ததாக நமக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடும் ஊடகங்களை நாமே உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவை அவர்கள் எடுத்தார்கள். அதாவது நாம் ஒரு ஊடகத்தை நடத்துகின்ற போது அது எங்களுடைய பேரில் வருகின்ற போது, எங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற போது சில போது அதனுடைய செய்திகளை மக்கள் நம்ப மாட்டார்கள். எனவே எமக்கு எதிராக செய்தியை வெளியிடக்கூடிய ஒரு ஊடகத்தை நாமே உருவாக்கி வைத்துக் கொண்டு சில நேரங்களில் தேவைப்படுகின்ற போது எமது நலனுக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை அதிலே வெளியிட்டால் மக்களை கவரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட திட்டங்களை போட்டார்கள். உண்மையிலே இந்த திட்டங்கள் ஊடாக யூத சமுதாயம் ஊடகத்துறையிலே வெற்றி கண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். எழுபத்தி ஐந்து வீதத்துக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமெரிக்கா நாட்டை மூன்று வீதமே உள்ள யூதர்கள் ஊடகங்கள் வாயிலாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று ஒரு அமெரிக்காவினுடைய ஒருவர் ஜனாதிபதியாக வருவதாக இருந்தாலும் யூதர்களுடைய தீர்மானம் இல்லாமல் வர முடியாது என்கிற அளவுக்கு அந்த நாட்டிலே செல்வாக்கு செலுத்தக்கூடிய அளவுக்கு யூத சமுதாயம் முன்னேறி இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
உலக அளவிலே பிரபல்யமாக C N N, A B C, N B C, C B S போன்ற பல்வேறுபட்ட ஊடகங்கள் யூதர்களுடைய கையில இருக்கிறது. அமெரிக்கர்கள் அதிகமாக பாவிக்க வாசிக்கக்கூடிய New York Times, Washington Post போன்ற பத்திரிகைகளும் அந்த யூத சமுதாயத்தினுடைய கையில இருக்கிறது. அதனூடாக அவர்கள் அவர்கள் என்ன கருத்தை மக்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறார்களோ, மக்களை எப்படி சிந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதை இந்த ஊடகங்கள் ஊடாக யூத சமுதாயம் நிறைவேற்றி வருவதை நாம் பார்க்கிறோம். அன்பின் சகோதரர்களே, இந்த ஊடகத்திலே என்ன அடிப்படையில் முஸ்லிம்கள் அதாவது பழிவாங்கப்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகத்தில் கையில் வைத்திருக்கின்றவர்கள் முஸ்லிம்களை ஏதாவது ஒரு துறையிலே பழிவாங்க வேண்டும் என்றால் அதை அப்படி பழிவாங்குவதற்குரிய வாய்ப்பை, பழிவாங்குவதற்குரிய காரணத்தை தாமாக உருவாக்கி அதை மக்கள் மத்தியிலே பரப்பி விடுகிறார்கள். இவர்கள் ஒரு அடிப்படையான ஒரு கொள்கையை பின்பற்றுகிறார்கள். மேக் இன் ட்ரூத், அதாவது உண்மைகளை நாமே உருவாக்க வேண்டும். ஒரு உண்மை நடக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அதை நாமே உருவாக்கி அதை மக்கள் மத்தியிலே பரப்பி நாங்கள் செய்யக்கூடிய அநியாயத்தையும் அட்டூழியத்தை நியாயப்படுத்திக் கொள்ளலாம் என்கிற ஒரு திட்டத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். செப்டம்பர் தாக்குதலுக்கு பிறகு பல்வேறுபட்ட தகவல்கள் பத்திரிகை ஊடாக வெளியாகியது. அதாவது பல்வேறுபட்ட நோய்களை உருவாக்கக்கூடிய நச்சு வாயுகள் அங்கு அமெரிக்காவிலே பரப்பப்பட போகிறது, அதாவது வெள்ளை மாளிகைக்கு கடிதத்திலே வந்திருக்கிறது. இந்த மாதிரி தகவல்களை அடிக்கடி ஊடகங்கள் வெளியிட்டது. எதற்காக என்றால் ஆப்கான் தாக்குதலை அவர்கள் நியாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அமெரிக்காவினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் அமெரிக்கா மக்களுக்கு ஆபத்து, அவர்களுக்கு வெளியில் இருப்பதை விட பிளைட்டில் இருப்பது கூட ஆபத்தானது என்று பல்வேறுபட்ட தகவல்களை சொல்லி வந்தார்கள். ஏனென்றால் நாங்கள் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறோம், அரசாங்கம் எங்களை பாதுகாப்பதற்காக ஒரு நாட்டோடு போராடி கொண்டிருக்கிறது, போராடுவதை தவிர வேறு வழி இல்லை என்கிற என்பது போன்ற சிந்தனைகளை உருவாக்குவதற்காக முயற்சி செய்தார்கள். இதற்கு சிறந்த ஒரு உதாரணமாக ஈராக்கின் மீது தொடுக்கப்பட்ட போரை நாம் சொல்லலாம். அன்பின் சகோதரர்களே, ஈராக்கினுடைய இன்றைய நிலை என்ன? பக்தாத் பல்கலைக்கழகத்தின் சமூகவியலை சமூகவியல் கற்கைத்துறையினுடைய கலாநிதி அதுனான் யாசின் முஸ்தபா என்கிற அறிஞர் கூறுகிறார், ஈராக்கிலே இன்று ஒரு நாளைக்கு நூறு பெண்கள் அனாதையாகிறார்கள், நூறு பெண்கள் விதவையாகிறார்கள், நானூறு பிள்ளைகள் அனாதையாகிறார்கள். இன்று கர்ப்பிணி தாய்மார்களுடைய இறப்பு விகிதம் அதிகம் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு நாடுகளில் ஒன்றாக ஈராக் மாறி இருக்கிறது. போதிய மருத்துவ வசதி இல்லை, ஆபத்தான நேரத்திலே மருத்துவ சாலைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலையில் அதிகமான கர்ப்பிணி தாய்மார்கள் மரணிக்கிறார்கள்.
கது கருச்சிதைவு அதிகரித்த நாடாக இன்று ஈராக் மாறி இருக்கிறது. அடிக்கடி கேட்கக்கூடிய அதாவது அதாவது வெடிகுண்டு சத்தங்கள், வெடி முழக்கம், இதனால் கருச்சிதைவுக்கு அதிகமான தாய்மார்கள் உள்ளாகிறார்கள். அகதிகளாக சென்றிருக்கக்கூடிய பெண்களில் ஐம்பதாயிரம் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று தகவல்கள் கூறுகிறது. அபு கரீப் சிறைச்சாலையிலிருந்து இரண்டாயிரத்தி நாலிலே நூர் என்கிற ஒரு பெண்மணி ஒரு பகிரங்க கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்திலே தங்களுடைய ஆபத்தான சூழ்நிலைகள் பலவற்றை அந்த பெண் விவரித்து வருகிறார். அதிலே அவர் கூறுகிறார், நான் உங்களிடத்தில் எதை சொல்லுவது? நீங்களெல்லாம் ஆடையோடு இருக்கின்ற போது நாங்கள் ஆடையற்றிருப்பதை சொல்வதா? நீங்களெல்லாம் பசி சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற போது நாங்கள் பசியோடு வாடி வதங்கிக் கொண்டிருப்பதை சொல்வதா என்று தங்களுடைய சோகங்களை சொல்லிக் கொண்டு வந்து இறுதியிலே அந்த பெண் சொல்கிறாள், முஸ்லிம் சமுதாயமே, எங்களுடைய வயிறுகள் மாத்திரம்தான் பசியிலே ஒட்டி போயிருக்கின்றன, ஆனால் எங்களுடைய கருவறைகள் யூத குழந்தைகளால் நிறைந்து போயிருக்கிறது. உங்கள் கையிலே ஆயுதம் இருக்குமாக இருந்தால் அவர்களோடு சேர்த்து எங்களையும் கொன்று விடுங்கள் என்று அந்த பெண் கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். இந்த கடிதம் புர்கான் என்கிற சஞ்சிகையிலே வெளியாகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு பெண் தனது கணவனை ராணுவ அதாவது ஈராக் ஈராக்கை ஆக்கிரமித்த ராணுவத்தினர் தேடி வந்த போது கணவன் இல்லை என்பதனால் தன்னை அழைத்து சென்றதாகவும், பிறகு கணவனை கொண்டு வந்து கணவனின் முன்னிலையிலேயே தன்னை கற்பழித்ததாகவும், ஒரே நாளில் பதினேழு முறை தான் பாலியல் பலவந்தத்துக்கு உருவான உள்ளாக்கப்பட்டதாகவும் ஒரு பெண் கூறுகிறார். ஈராக் பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை விரிவுரையாளராக இருந்த ஒரு பெண்மணி, அதாவது சாதாரண மக்கள் மாத்திரமல்ல, பல்கலைக்கழக விரிவுரையாளராக இருந்த ஒரு பெண்மணி கைதிகளின் முன்னால் கற்பழிக்கப்பட்ட செய்தியை அங்கு வந்த ஆய்வாளர்கள் கூறி பிறகு அதை தணிக்கை செய்து விடமாக செய்து விடுமாறு தகவல் சொல்லியிருக்கிறார். இவ்வாறு அங்கு தொடர்ந்து மனித சமுதாயம் வரலாற்றிலேயே சந்திக்காத அகோரமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று ஈராக்கிலே விபச்சாரம் முஸ்லிம் பெண்களாலேயே தொழிலாக மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு விபச்சார தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண்கள் என்ன காரணம் சொல்கிறார்கள்? எங்களுடைய குழந்தைகள் பசியிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள், எங்களுடைய கணவர்கள் மரணித்து விட்டார்கள், பசியிலே எங்களுடைய குழந்தைகள் மரணித்து போவதை பார்க்க முடியாமல் எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதனால் குழந்தைகளுடைய பசியை நீக்குவதற்காகவே நாங்கள் இன்று விபச்சாரத்தை தொழிலாக எடுத்திருக்கிறோம், அந்த நிர்பந்த நிலைக்கு நாங்கள் ஆளாகிவிட்டோம் என்று பல பெண்கள் பேட்டி அளிக்கக்கூடிய நிலைக்கு ஈராக்கை அமெரிக்கா என்கிற நாடு கொண்டு சென்றிருக்கிறது. இவ்வளவுக்கும் அவர்கள் சொன்ன முதலாவது சொன்ன காரணம் என்ன? சதாம் ஹுசைன் என்கிற ஒரு அதாவது ஒரு சர்வாதிகாரியின் கையிலிருந்து ஈராக் மக்களுக்கு நாங்கள் விடுதலை கொடுக்க போகிறோம், அவருடைய கொடுங்கோன்மை ஆட்சியிலிருந்து மக்களை நாங்கள் விடுவிக்கப் போகிறோம் என்று காரணம் சொன்னார்கள். ஆனால் இந்த ஈராக் என்கிற அந்த நாட்டை சிதைத்து, அந்த நாட்டின் நாகரிகத்தை சிதைத்து, அந்த நாட்டின் பெருமதி வாய்ந்த பண்டைய அதாவது பண்டைய பொக்கிஷங்களை எல்லாம் அழித்து ஒரு நாட்டை குட்டிச்சுவராக ஆக்கிய அநியாயத்தை செய்து கொண்டு ஈராக் மக்களுக்கு விடுதலை தேடி கொடுக்கிறோம் என்கிற போலியான காரணத்தை இந்த ஊடகங்கள் வாயிலாக அவர்கள் முன்வைத்தார்கள். இந்த தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு அவர்கள் சொன்ன நியாயம் என்ன? ஊடகத்தை பயன்படுத்தி சதாம் ஹுசைனிடத்தில் மனித சமுதாயத்தை அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் இருக்கிறது, இதனால் உலகத்துக்கு ஆபத்து இருக்கிறது, அந்த ஆயுதங்களை அவரிடமிருந்து களைய வேண்டும் என்று காரணம் சொன்னார்கள். அன்பின் சகோதரர்களே, சதாம் ஹுசைனிடத்திலே பேரழிவு ஆயுதங்கள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதற்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள், ஐநாவினுடைய ஆய்வாளர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நகரங்களிலே தேடி தெரிந்து அங்கு ஆயுதம் இல்லை என்று ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். ஆச்சரியம் என்னவென்றால், வடகொரியாவிடத்திலே இதே போன்ற ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அந்த நாடும் தன்னிடம் ஆயுதம் இருப்பதாக பகிரங்கமாக அறிவித்தது. யாராவது ஆயுத அதாவது ஆய்வுக்காக வந்தால் தென்கொரியா மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த வடகொரியா மீது போர் முஸ்தீவுகள் நடத்தப்படவில்லை. அதை ராஜதந்திர முறையிலே நாம் தீர்த்துக் கொள்வோம் என்று அமெரிக்காவுடைய அரசியல் தலைவர்கள் சொன்னார்கள். ஆயுதம் இல்லை என்று சொல்லி ஆய்வு செய்ததற்கு ஒத்துழைப்பு செய்த நாட்டின் மீது போர் தொடுக்கப்படுகிறது. ஆயுதம் இருக்கிறது, ஆனால் நாங்கள் ஆய்வு செய்ய இடம் தர மாட்டோம் என்று சொன்ன நாட்டவர்களோடு ராஜதந்திர உறவு என்கிற ஒரு வித்தியாசமான வேறுபட்ட ஜனநாயக முறையை இந்த அமெரிக்கா மேற்கொண்டது. காரணம், வடகொரியா முஸ்லிம் நாடு கிடையாது, ஈராக் முஸ்லிம் நாடு என்பதை தவிர வேறு காரணம் சொல்ல முடியாது. அன்பின் சகோதரர்களே, உண்மையிலே ஈராக்கிடத்திலே ஆயுதம் இருந்தாலும் அதை கேட்கக்கூடிய ஒரு லட்சணம் உள்ள நாடாக அமெரிக்கா இருக்கிறதா? உலகத்திலேயே அணு ஆயுதத்தை மனிதர்கள் மீது பிரயோகித்த ஒரே நாடு அமெரிக்கா தான். அந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்று சொன்னால் அமெரிக்காவிடத்தில் தான் இருக்கக்கூடாது. இதே நேரத்தில் பாகிஸ்தானோ இந்தியாவோ இஸ்ரேலோ இது போன்ற நாடுகளிடத்திலே அணு ஆயுதம் இருக்கிறது எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் அணு ஆயுதம் என்கிற ஒரு போலி காரணத்தை முன்வைத்து ஈராக் என்கிற ஒரு முஸ்லிம் நாடு சிதைக்கப்பட்டது. அதற்கு இந்த ஊடகம் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் உண்மையான காரணம் இதுதானா? அணு ஆயுதம் அவர்களிடத்திலே ரசாயன ஆயுதங்கள் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டதன் பிறகு வேறொரு காரணத்தை அமெரிக்கா கண்டுபிடித்தது. அதுதான் செப்டம்பர் தாக்குதலுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது.
இந்த இந்த பொய்யை உண்மை போன்று மக்கள் மத்தியிலே காட்டி தங்களுடைய லட்சியத்தை, தங்களுடைய இலக்கை அடைந்து கொள்வதற்கு அவர்கள் முயற்சியார்கள். அது பொய் என்று பிறகு தெரியும். பிறகு தெரிவதனால் எந்த லாபமும் இருக்காது. இந்த போலி, அதாவது செப்டம்பர் தாக்குதலுக்கும் சதாம் ஹுசைனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்கிற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதற்கு பிறகுதான் உண்மையான காரணத்தை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி மக்கள் மத்தியிலே வைத்தார். அதாவது அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ஸ்டேட் ஆஃப் யூனியன் உரையின் போது அவர் தனது உண்மையான காரணத்தை சொல்கிறார். எமது நாடு தொடர்ந்தும் எண்ணெய் வளத்துக்காக அந்நிய நாடுகளையே நம்பியிருக்க வேண்டியிருக்கிறது, அந்த அந்நிய நாடுகள் எமக்கு எதிரான சிந்தனையில் இருக்கிறது என்று சின்ன பிள்ளைக்கும் ஈராக்கு தாக்கப்பட்டதற்கான காரணம் தெரியும். ஈராக்கினுடைய எண்ணெய் வளத்தை சுரண்டுவது அடிப்படை நோக்கம் என்கிற காரணத்தை இதற்கு பிறகுதான் ஈராக்கினுடைய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி முன்வைக்கிறார். எனவே தாங்கள் ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு தேவையான தகவல்களை இந்த ஊடகங்கள் மூலமாக சொல்லி தங்களுடைய தாக்குதலை அவர்கள் நியாயப்படுத்திக் கொண்டார்கள். இந்த அடிப்படையிலே ஊடகங்கள் முஸ்லிம் சமுதாயத்தை சூறையாடி வருவதற்கு இன்னும் பல உதாரணங்களை நாம் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே இது குறித்து இன்னும் சற்று விரிவாக நாம் நோக்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஊடகங்களின் பயங்கரவாதத்திலிருந்து, இந்த ஊடகங்களை மோசமாக பயன்படுத்தக்கூடிய சூழல் சமூக சூழலிலிருந்தும் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக என வேண்டி விடைபெறுகிறேன். வாஹிரு தவ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.